வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்றைக்கி வந்துட்டு கருவாடு கொஞ்சம் காய வச்சேன். இன்றைக்கி ஒரு விலாக் பார்க்கலாம் மக்களே. இன்றைக்கி என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத ஒரு டே my லைஃபாக பார்க்கலாம். கருவாடு காய வச்சிட்டேன் மக்களே. நான் மீனை வந்துட்டு வைக்கிறத வீடியோ எடுக்கலை. நான் வந்துட்டு எப்படி காய போட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்துட்டு காட்டுறேன் வாங்க. சும்மா வந்துட்டு இதில் கெட்டி தான் மக்களே காய போட்டிருக்கேன். பாறை கருவாடு, மஞ்சள் தடவலை. ஒரு ரெண்டு நாள் காஞ்சா போதும் மக்களே, சூப்பராயிரும். காயட்டும். நான் காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் மக்களே. மக்களே, ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்துட்டு காலையிலே வந்துட்டு என்னோட என்னடா ஒரு நாலஞ்சு நாளாக ஆயிடுச்சே, இன்னும் வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்துட்டு மக்களே, வந்த உடனே அதை பிரித்து அதை மிக்ஸ் பண்ணி வைக்க வச்சுட்டு தான் நமக்கு வேலையே அப்படின்னு. ஏன்னா ஒரு ரெண்டு நாளாக வந்துட்டு மெஹந்தி வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணலை. நம்ம வந்துட்டு ஒரு இதை பிடிச்சிட்டோம்னா அதை விட்டுறவே கூடாது மக்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும், ஆனால் மெஹந்தி ரொம்ப கஷ்டம். நான் ஈஸின்னு சொல்லவே மாட்டேன், ரொம்ப கஷ்டம். அதை வந்துட்டு நான் ஒரு வைராக்கியத்தோடு கற்றுக்கிட்டு இருக்கேன் மக்களே. மினிமம் வந்துட்டு ஒரு ஒரு ப்ரைடல் போடுற அளவுக்கு வந்துட்டு நல்லா தெளிவாக வந்துட்டு கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு இது. இதுதான் மக்களே ஆர்டர் பண்ணேன். ஹென்னா பவுடர் வந்துருந்துச்சு, அப்புறம் யூக்லிப்ஸ் ஆயில் வந்துருந்துச்சு, அப்புறம் செலஃபன் சீட்டு ஒன்று, அப்புறம் டேப் வந்துட்டு சீலிங் பண்ணுறதுக்கு ஒரு டேப். நாலுமே வந்துட்டு மற்றது எல்லாம் இருந்துச்சு மக்களே. சரி இப்போதைக்கு இது போதும் அப்படின்ட்டு இனிமேல் ஆர்டர் பண்ணும்போது கேஜி கணக்கில் ஆர்டர் பண்ணி வச்சுக்கணும் மக்களே. இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வாங்கினேன். ட்ரி ட்ரிபிள் ஃபில்ட்ரு தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா நமக்கு ப்ராக்டிஸ் தானே, அதனால் பிரச்சனை இல்லை. ஸ்டெயின் வர்றதுமே அந்த ஆயில் வந்துட்டு ஒரு செகண்ட் ஸ்டேஜில் உள்ளதான் வாங்கினேன். லாவெண்டரு அது காய்ச்சி ஆயில் அதெல்லாம் வாங்கலை. நான் வந்துட்டு யூக்கலிப்ஸ் ஆயில் தான் வாங்கினேன். நான் வந்துட்டு கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் தான் மக்களே பார்த்து கற்றுட்டு தான் இருக்கேன். போய் கற்றுக்க முடியல. ஆன்லைனில் ரெண்டுமே ஒன்றா தான் மக்களே இருக்குது. நம்ம போய் கற்றுக்கிட்டாலுமே ஆன்லைனில் கற்றுக்கிட்டாலுமே ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணி நீங்களும் கற்றுக்கோங்க. இது ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தான். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு மக்களே. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் போடுறேன் மக்களே. மினிமம் ஒரு எனக்கு நான் போடுறதுல வந்துட்டு ஒரு இருபது கோன் வருது. கோன் வந்துட்டு நம்ம பழகும் போது பென்சில் கோனாக நீங்கள் செஞ்சுருங்க. அது அது வந்துட்டு நமக்கு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, நல்லாவும் வந்துட்டு நம்ம டிராயிங். எனக்கு சுத்தமாக டிராயிங் வராது மக்களே, ஆனால் கற்றுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எப்படினாலும் நமக்கு வராததுன்னு உலகத்தில் ஒன்றுமே கிடையாதுல்ல, அதை வர வைக்கிறது தானே நம்மளோட வேலை அப்படின்ட்டு கற்றுட்டு இருக்கேன் மக்களே.
ஐம்பது கிராம். அப்புறம் சீனி எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நான் வீடியோ எடுக்கல மக்களே. நாளைக்கு விலாகில் வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி வந்துட்டு டைலரிஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. நான் எசென்சியல் ஆயில் வந்துட்டு சிலவங்க வந்துட்டு மறுநாள் எடுக்கும்போது ஊற்றுவாங்க. நான் வந்துட்டு ஏன்னா அப்போ வந்துட்டு தண்ணி ஆயிடக்கூடாது பார்த்தீங்களா. தண்ணி ஆனால் ரொம்ப கஷ்டம், மறுபடியும் பவுடர் போட்டு மறுபடியும் ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கணும், அது எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்ட்டு. இதுவுமே சூப்பராக ஸ்டெயின் வரும் தான், ரொம்ப ரொம்ப சூப்பராக கிடையாது மக்களே, ஓரளவுக்கு ஸ்டெயின் வரும். அப்புறம் ரித்தீஷை வந்து ஸ்கூலில் போய் விட போயாச்சு மக்களே. இது நான் படித்த ஸ்கூல் மக்களே. என் பிள்ளை வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் படிக்குது, நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன். இது வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம். அதுவும் டாட்டா காமிச்சிட்டு போயிருச்சு என்னோடய ஸ்கூல் மக்களே. இது பார்த்துட்டு டேரெக்டாக வந்துட்டு என்னை கடற்கரையில் விட்டுட்டாங்க. ஏன்னா எனக்கு இன்றைக்கி ஸ்கூட்டி வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு அதனால் ஆட்டோவிலே கொண்டு வந்து விட்டுட்டாங்க முதல்ல. ஏன்னா பக்கத்தில் தான் பார்த்தீங்களா, அதனால். அதுக்கப்புறம் வந்துட்டு வந்துட்டு சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம். சிக்கனை வந்துட்டு மல்லி வறுத்து தான் மக்களே வந்துட்டு இன்றைக்கி கிரேவியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். சூப்பராக இருக்கும் நம்ம வந்துட்டு வறுத்து அரைச்சி வைக்கும் போது. அப்புறம் சாலை மீனுமே இருந்துச்சு. சாலையை சரி பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஒரு அடுப்பில் வந்துட்டு சோத்தை போட்டாச்சு. அது வாட்டுக்குள்ளே வெந்துட்டு கிடந்துச்சு. இங்கிட்டு வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற வர அது வந்துட்டு வெந்துட்டு கிடக்கட்டும் அது அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. வறுக்கும் போதே சூப்பராக வாசம் வந்துச்சு. ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிட்ட மக்களே. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா பார்த்தீங்களா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மல்லி அறுத்து வைக்கும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும். அந்த சைடு வந்துட்டு எண்ணெய் காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. எதுக்குன்னா சிக்கன் பொரிக்க தான். ரித்தீஷ் வந்துட்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு, சிக்கன் பொரிச்சு தாம்மா அப்படின்ட்டு. சரி அதுக்கு கொஞ்சம் பொரிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு வந்துட்டு சிக்கன் ஊற வச்சுருந்தேன் ஆல்ரெடி. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா கொஞ்சம் சிக்கன் பொரிக்கிற பொடி மக்களே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு, கார்ன்ஃப்ளவரு, அதுக்கப்புறம் வந்துட்டு கடலை மாவு, இதுதான் போட்டு பொரிச்சது. இன்றைக்கி டே இப்படி தான் மக்களே போச்சு எனக்கு.